ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் நாட்டிப்பலா. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு கர்ப்பிணி பெண்ணை சாதிங்கிற அரக்கனால் கொன்று அதுக்கப்புறம் நடந்த திகில் சம்பவத்தை பற்றி தான் இன்றைக்கான காணொலியில் நம்ம காண போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2006, அதாவது கிட்டத்தட்ட 17 வருஷத்துக்கு முன்னாடி மதுரை மாவட்டம் ஒரு சின்ன கிராமத்தில் வசித்து வந்தவர் பேர் தான் வினோத். இவரை பற்றி சொல்லணும்னா வீட்டுக்கும் அடங்காமல் ஊருக்கும் அடங்காமல் ஒரு காலித்தனம் செஞ்சிட்ருக்கவர் தான் சொல்லணும். ஸோ இவங்க வீட்டில் தண்ணி தெளித்து விட்டுட்டாங்கன்னே சொல்லலாம். மற்றும் இந்த வினோத் அப்படிங்கிறவர் மது மற்றும் சில போதைப் பொருட்களுக்கு அடிமையாக உள்ளவர்னே சொல்லலாம். அப்படி வினோத் வீட்டுக்கு எகுத்த மாதிரி இருக்க வீட்டில் ஒரு பாட்டி ஒருத்தவங்க தனியாக வசித்து வந்திருக்காங்க. இவங்க மனிதனால் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவங்க. அப்படி இருக்க அந்த பாட்டிக்கு ஒரு அழகான பேத்தியும் இருந்திருக்காங்க. அந்த பேத்தி பேர் பிரியா. ஸோ பிரியாங்கிறவங்க பள்ளி கோடை விடுமுறை மற்றும் செமஸ்டர் ஹாலிடேஸுக்கு பாட்டி ஊருக்கு வந்து கழிச்சிட்டு போவதை வழக்கமாகவே வச்சுருந்துருக்காங்க. ஸோ இந்த பெண்மணி அழகாக இருக்க காரணத்தினால அந்த ஊரில் வசிட்டு வந்த இளைஞர்கள் எல்லாமே ப்ரொப்போஸ் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் எதுக்குமே அக்செப்ட் பண்ணாமல் தான் இருந்திருக்காங்க இந்த பிரியா அப்படிங்கிறவங்க. இப்படி இருக்க சூழ்நிலையில் பிரியா வீட்டுக்கு நேர் எய்தாப்பில் இருக்க வினோத் பிரியா கூட டெய்லியுமே பேசி சிரிச்சுட்டு இருக்கதை வழக்கமாகவே வச்சுருந்துருக்காரு. பேச்சு வழக்காக இருந்த இந்த முறை ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு பிறகு காதலாகவும் மாறுகிறது. ஸோ அந்த ஊரில் இருந்த இளைஞர்களுக்கு வினோத் மேலே ஒரு போராமைன்னே சொல்லலாம். என்னடா இந்த பொண்ணு யார் லவ் ப்ரப்போஸ் பண்ணாலும் அக்செப்ட் பண்ணாமே இருந்துச்சு, இப்போ இவன் பண்ணால் மட்டும் அக்செப்ட் பண்ணி சந்தோஷமாக இருக்காங்களேன்னு ஒரு சின்ன போராமைன்னே சொல்லலாம். வினோத்தை பற்றி சொல்லணும்னா பிறந்ததுலேருந்தே செல்வந்தர் குடும்பத்தை சார்ந்தவர் தான் இந்த வினோத் அப்படிங்கிறவர். அதே அந்த பிரியா பொண்ணை பற்றி சொல்லணும்னா கொஞ்சம் லோயர் மிடில் கிளாஸ் அப்படின்னு தாங்க சொல்லி ஆகணும். இப்படி இருக்க சூழ்நிலையில் வினோத் மற்றும் பிரியா ஒரு முடிவெடுக்கிறாங்க. அது என்னன்னா, மதுரை மாநகரத்தை நம்ம ரெண்டு பேரும் போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம்னு ஒரு முடிவெடுக்கிறாங்க. வினோத் அப்படிங்கிறவருக்கு மதுரை மாநகரத்தில் ஒரு பெரிய பங்களா மாதிரியான வீடு இருக்குது. ஸோ அதில் போயிட்டு ஒரு வாரம் இருந்துட்டு மதுரை மாநகரத்தை சுற்றி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வரலாம் அப்படிங்கிற முடிவெடுக்கிறாங்க ரெண்டு பேருமே. ஸோ பிரியா தன்னுடைய பாட்டிக்கிட்ட தனக்கு செமஸ்டர் லீவ் முடிஞ்சதாகவும் நான் மதுரை மாநகரத்துக்கே போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. பட் செமஸ்டர் லீவ் முடிய இன்னும் 8 நாள் இருக்கிறது பாட்டிக்கு தெரியாது. அப்போது இருந்த காலகட்டத்தில் செல்ஃபோன் வசதிகள்லாம் பெருசாக இல்லாதனால பிரியாவோட அப்பா அம்மா கிட்ட ஃபோன் பண்ணியும் பாட்டியால் கேட்க முடியாது. ஸோ பத்திரமா போயிட்டு வாமான்னு பாட்டியும் அனுப்பி வச்சிடுறாங்க. பிளான் பண்ணபடியே வினோத் மற்றும் பிரியா ரெண்டு பேரும் மதுரை மாநகரத்தை டெய்லியுமே சுற்றிட்டு அந்த பங்களாவில் இரவு ரெண்டு பேருமே ஸ்டே பண்ணுறத வழக்கமாகவே வச்சுருந்துருக்காங்க. இப்படி இருக்க சூழ்நிலையில் செமஸ்டர் லீவோட கடைசி நாளும் வந்து சேருது. அதுக்கப்புறம் பிரியா ஒரு முக்கியமான விஷயத்த நோட் பண்ணுறாங்க.
அது என்னன்னா, தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வினோத் கிட்ட ரொம்பவும் பதற்றத்தோட சொல்லியிருக்காங்க. வினோத்துக்கு இருக்க ஒரு பிரச்சனை என்னன்னா, தன்னுடைய அண்ணன் நிச்சயதார்த்தம் முடிஞ்சு ஒரு வார காலகட்டம் தான் ஆகுது. அதுவும் இல்லாமல் 4 மாசத்துல கல்யாணமும் இருக்குது. இந்த விஷயத்த அப்படியே பிரியா கிட்ட சொல்லி, கவலைப்படாத, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், இப்போதைக்கு உங்கள் அப்பா அம்மா வீட்டுக்கு போ, எங்கள் அண்ணன் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நம்பிக்கையோட சொல்லி அனுப்பிச்சிருக்காரு பிரியாட்ட. இதை அப்படியே நம்ம பிரியாவும் தன்னுடைய அப்பா அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. அதன் பிறகு ஒரு 4 மாதம் நல்லா தாங்க போயிட்டுருக்கு. ஆனால் 4 மாதத்துக்கு அப்புறம் பிரியாவோட அம்மா அப்பாவுக்கு ஒரு டவுட் வந்துடுதுங்க. என்ன பொண்ணு கண்டினியூஸாக வாமிட் பண்ணிகிட்டே இருக்காளே அப்படின்னு ஃபைனலாக பிரியா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத கண்டே பிடிச்சிட்டாங்க. அதன் பிறகு பிரியாவோட வீட்டில் ஒரு பெரிய பிரச்சனையே ஆச்சுன்னே சொல்லலாங்க. பிரியாவோட அப்பா பிரியாவை வீட்டை விட்டு வெளியே போயிரு, நீ பிறந்ததே எனக்கு சாவு கேடு அப்படின்னு பிரியாவை வீட்டை விட்டே போக சொல்லிடுறாருங்க. பிரியா அழுதுகிட்டே அப்போதெல்லாம் ஒரு 1 ரூபா காயின் போட்டு பேசுகிற மாதிரி ஒரு ஃபோன் இருக்கும்ல, அதில் வினோத்துக்கிட்ட நடந்தது எல்லாமே ஒன்று விடாமல் சொல்லி முடிச்சிடுறாங்க. அதுவும் இல்லாமல் வினோத்தை மிரட்டமும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஒழுங்கு மரியாதையாக உங்கள் அப்பாட்ட போய் சொல்லிடு, இல்லாட்டினா நான் ஊருக்குள்ளே வந்து ஒரு பெரிய பிரச்சனையே பண்ணிடுவேன், அதுவும் இல்லாமல் உங்கள் அண்ணன் கல்யாணத்தை நிறுத்தியே போடுவேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் டைட் கார்னரில் மாட்டிக்கிற வினோத் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ஐடியா கேட்குறாங்க. வினோத் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்த தவறான ஐடியானால வினோத் ஒரு தவறான முடிவுக்கு முற்படுறாரு. அதனால் ஒரு நாள் காலையில் அவருக்கு சொந்தமான தோட்டத்தில் ஒரு பெரிய குழி ஒன்று வெட்டி போட்டிருக்காரு வினோத். அதன் பிறகு வினோத் பிரியாவுக்கு ஃபோன் போட்டு தன்னுடைய அப்பா அம்மா எல்லாருக்குமே உண்மையை சொல்லிடலாம்னு வர சொல்லியிருக்காரு. ஸோ வினோத் ஒரு பெரிய குழி ஒன்று வெட்டி போட்டிருந்தார்ல, அவர் பக்கத்து இடத்துக்காரர் அந்த குழியை யதார்த்தமாக பார்க்குறாரு. அவருக்கு அப்பவே ஒரு சின்ன சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. ஸோ அந்த நபர் பேர் தாங்க கணேசன். அவர் பக்கத்து பெட்டி கடையில் இருக்க எல்லா நபர்களுக்கும் மாதிரி ஒரு பெரிய குழி ஒன்று வெட்டி கிடக்கு, எதுக்குன்னு தெரியலை, ஒரு சின்ன சந்தேகத்தை ஏற்படுத்தும்படியாக அவங்கள்ட்ட சொல்லி முடிச்சிருக்காரு இந்த கணேசன் அப்படிங்கிறவர். ஸோ ஊரில் அந்த விஷயம் கொஞ்சம் பரவலாக பேசப்படுது. அதன் பிறகு 9 மணிக்கு வினோத் பிரியாவை கிராமத்துக்குள்ளே கூட்டிகிட்டு வராரு. பிரியா ஏன் நம்ம இரவு நேரத்தில் போகிறோம் அப்படின்னு கேட்டதுக்கு அப்போ தான் பக்கத்தில் உள்ளவங்க யாருக்கும் நம் குடும்பத்துக்குள்ளே பேசுகிற விஷயங்கள் வெளியே கேட்காது அப்படின்னு இரவு நேரத்தில் கூட்டிகிட்டு வந்திருக்காரு. ஸோ தன்னுடைய இடத்துக்கு பக்கத்தில் இருக்க புதர் மாதிரி இடம் பக்கத்தில் தானே குழி வெட்டி போட்டிருந்தார் வினோத். அந்த இடத்துல மறைஞ்சிருந்த வினோத்துடைய நண்பர்கள் பிரியாவுடைய வாயை பொத்தி தலையிலே கட்டையால் அடித்து மயக்கமடைய பண்ணியிருக்காங்க. 4 வலுவான இளைஞர்கள் பிரியாவை கல் மற்றும் கட்டையில் அடித்து மயக்கமடைய செஞ்சுருக்காங்க. ஸோ குத்துயிரும் கொலையுயிருமா இருந்த பிரியாவுடைய உடலை அந்த குழிக்குள்ளே இறக்கி மண்ணை அவசர அவசரமாக ஒழுங்காக கூட மூடாமல் போகிறாங்க. அடுத்த நாள் காலையில் பக்கத்து நில உரிமையாளர்னு சொன்ன கணேசன் அப்படிங்கிற நபர் சந்தேகத்தின் அடிப்படையில் அந்த குழியை வந்து பார்க்கும்போது எதையோ கொன்று புதைச்சிருக்காங்கன்னு நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டாரு கணேசன். ஸோ பக்கத்தில் இருக்க பெட்டி கடையில் போயிட்டு அப்படியே சொல்கிறாரு கணேசன். கூடவே நேற்று பிரியாவை கொன்ன 4 பேரில் ஒருத்தரான அவர் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு வினோத் கிட்ட அப்படியே போய் சொல்கிறாரு. ஸோ வினோத் பயந்துக்கிட்டு திருப்பி அதை நோண்டி சுடுகாட்டில் போயிட்டு எரிச்சிடலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து அந்த இடத்துக்கு போகிறாரு. ஸோ வினோத் அவசர அவசரமாக அந்த குழியை திருப்பியும் தோன்றாரு. அப்படி தோண்டும் போது ஒரு பெரிய துர்நாற்றம் ஏற்பட்டு ஊரில் சில பேர் இவர் தோன்றதை பார்த்துடுறாங்க. போலீஸுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சுட்டாங்க. அந்த பாடியை பிரியா தான்னு ஐடென்டிஃபை பண்ணி பிரியாவோட அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க. வந்த பிரியாவோட அப்பா அம்மா பிரியாவோட உடலை பார்த்து கதறி கதறி அழுறாங்க. ஸோ வினோத் மற்றும் அவருடைய 4 நண்பர்களை காவல்துறை கைது பண்ணி காவல் நிலையத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இதன் பிறகுதான் பிரியாவுடைய ஆவியின் ஆட்டம் ஆரம்பிச்சிச்சுன்னே சொல்லலாம். கரெக்டாக பிரியா இறந்து 8 நாள் கழிச்சு சரியா பிரியாவை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புதைச்ச இடத்துலேருந்து பக்கத்து வீடான அந்த வீட்டை நள்ளிரவு 12 மணிக்கு டம்மு டம்முன்னு கதவை தட்டுற சவுண்டு மட்டும் கேட்டிருக்கு. இதை கேட்டு உள்ளேருந்து கதவு திறந்த பெண்மணிக்கு ஒரே அதிர்ச்சின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா பிரியாவை தோண்டி எடுக்கும் போது எப்படி அந்த உருவம் அகோரமாக இருந்துச்சோ அதே உருவத்தில் அக்கா தண்ணி கொடு அப்படின்னு கேட்குறத இந்த பெண்மணி பார்த்துட்டு பயந்து கத்திருக்காங்க. மற்றும் கதவை இழுத்து சாத்திட்டு பயத்தோட ஓடி போய் வீட்டில் இருக்க எல்லாருக்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்கிறாங்க. இதை கேட்ட அந்த குடும்பத்தினர் நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் யாருக்கிட்டையும் யாரும் பேசாமல் தனியாக பூஜை ரூம் முன்னாடி உட்காந்து ப்ரே பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் அந்த சத்தம் அக்கா தண்ணி கொடு, அக்கா தண்ணி கொடு அப்படிங்கிற சத்தம் மட்டும் ஓயவே இல்லை. ஸோ இந்த விஷயம் ஊருக்குள்ளே பரவலாக பேசப்பட்டு நைட்டு யாரும் கதவை திறக்கிறதே அவாய்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். மற்றும் நள்ளிரவு நேரத்தில் இந்த கதவை தட்டுற சத்தம் அக்கா தண்ணி கொடு அப்படிங்கிற வாய்ஸ் மட்டும் இவங்களுக்கு கேட்கறது நிற்கவே இல்லை. இந்த விஷயம் இவங்களுக்கு மட்டும் தான் நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஊருக்குள்ளே பல வீடுகளில் இந்த மாதிரி விஷயம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஊருக்குள்ளே 6 மணிக்கு மேலே யாருமே வெளியே வர மாட்டாங்க. விளையாண்டுட்டு இருக்க குழந்தைகளையும் உள்ளே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அப்படி 6 மணிக்கு மேலே வெறிச்சோடி இருக்க அந்த ஊரில் ஒரு மரண ஓலம் கேட்டுச்சுன்னே சொல்லலாம். அதன் பிறகு அந்த பிரியாவை புதைச்ச பக்கத்து நில உரிமையாளர் இருக்கார்ல கணேசன், அவருடைய பொண்ணு வெளியூரில் காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு லீவ் வருது. லீவில் நம்ம ஊருக்கு திரும்பி வரலாம்னு முடிவெடுத்து ஒரு நாள் 6 மணிக்கு மேலே ஊருடைய பஸ் ஸ்டாப்புக்கு பஸ் இறங்கியிருக்காங்க. இந்த விஷயம் அந்த பொண்ணோட குடும்பத்தினருக்கு தெரியுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. 3 மாசமாக வீட்டை விட்டு வெளியே இருந்து சர்ப்ரைஸ் பண்ணலாம்ன்ற நோக்கத்தில் தான் அந்த பெண்மணி 6 மணிக்கு மேலே இறங்கி வந்திருக்காங்க. ஆனால் அந்த பெண்மணிக்கு தெரியாது ஊருக்குள்ளே இப்படி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குங்க. ஸோ அந்த பெண்மணி நடக்க ஆரம்பித்து ஒரு 500 மீட்டர் வந்திருப்பாங்க. அதுவரையும் எந்த ஒரு அமானுஷ்யமோ எந்த ஒரு நிகழ்வோ நடக்கவே இல்லை இந்த பெண்மணிக்கு. ஊருக்கு ஒரு 200 மீட்டர் முன்னாடி வரும்போது கிராமம் ஓரளவு இருட்ட ஆரம்பிச்சிருச்சுன்னே சொல்லலாம். பொதுவாகவே கிராமங்கள்லாம் சீக்கிரமே இருட்டிடும்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில அந்த பெண்மணியை யாரோ பேர் சொல்லி கூப்பிடுற மாதிரி பின்புறமா கேட்குது. இதை கேட்ட அந்த பெண்மணி டக்குன்னு திரும்பி பார்த்துடுறாங்க. அந்த பெண்மணிக்கு என்ன மாதிரி தென்படுதுன்னா ஒரு கர்ப்பிணி பெண் ஓடி வர்ற மாதிரி தென்படுது. இதை பார்த்த அந்த பெண்மணி ஏதாவது பிரச்சனையா எது இருக்குமோ அப்படின்னு ஸ்டாப் பண்ணி என்னக்கா ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அந்த கர்ப்பிணி பெண் மாதிரி இருக்க உருவம் கிட்ட வந்த உடனே தான் தெரியுது அது மனிதர்கள் அல்லன்னு. ஏன்னா அந்த பெண்ணுடைய முகம் இறந்து போன போது எப்படி இருந்துச்சோ அதே அழுகிய தோற்றத்தோட இருந்ததுனால இந்த பெண் கத்திக்கிட்டு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 6 மணிக்கு மேலே யாருமே வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க.
அடுத்த நாள் காலையில் யதார்த்தமாக அந்த பெண்மணியோட அப்பா கணேசனே அந்த பக்கமாக வரும்போது பெண்மணி யோக உருவில் நடு சாலையில் உட்காந்து யோகா பண்ணுற மாதிரி இவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கு. அது கிட்ட போனா தெரிஞ்சிருக்கு அது நம்ம பொண்ணு தான் அப்படின்னு. கிட்ட போயிட்டு என்னம்மா ஆச்சு, நீ எப்படிமா இங்கே வந்த அப்படின்னு பதட்டத்தோட பொண்ணோட ஷோல்டரை பிடிச்சி உலுக்கியிருக்காரு. இவரை பார்த்து மெதுவாக சிரிச்சுக்கிட்டே நான் தான் பிரியா வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதும் இவருக்கு கொலையெல்லாம் நடுங்கி போச்சுன்னு தான் சொல்லணும். அதன் பிறகு ரொம்பவும் உக்கிரமாக இருந்த இந்த பெண்மணி உடலை ஆக்கிரமிச்சிருக்க பிரியாவை 4 கிராமத்து இளைஞர்கள் பிடிச்சி அந்த கிராமத்துடைய ஊர் தெய்வமான அம்மன் கோயிலில் குறி கேட்குறாங்க. எனக்கு எந்த ஒரு கருப்பசாமி போன்ற ஆக்ரோஷ காவல் தெய்வங்களும் நம்ம ஊரில் இல்லை, ஸோ இவளை பாண்டி முனீஸ்வரர் கோயிலுக்கு அழைச்சிட்டு போயிருங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட அந்த பெண்மணி கோவத்தில் என்னை எவனாலையும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு கடவுளுக்கு கூட மரியாதை கொடுக்காம கத்திருக்காங்க அந்த பெண்மணி. அடுத்த நாள் காலையில் ஊர்க்காரவங்க சேர்ந்து கார் பிடிச்சி அந்த பெண்மணியை பாண்டி முனீஸ்வரர் கோயிலுக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. நம்மளுக்கே தெரியும் எவ்வளோ பவரான ஆன்மாவாக இருந்தாலும் பாண்டி ஐயா முன்னாடி ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு. அந்த கிராமத்தில் அப்போது வசித்த நடராஜன் அப்படிங்கிற நபர் இந்த விஷயத்த இப்போ நினச்சா கூட எனக்கு கொலையெல்லாம் நடுங்குது பிரதர் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. மனிதனால் உருவாக்கப்பட்ட சாதிங்கிற அரக்கன்னால ஒரு கர்ப்பிணி பெண்ணோட உயிர் போயிருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும் நண்பர்களே. இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட் நடந்துருச்சுன்னா இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் மெயில் பண்ணலாம். அப்படி டைப் பண்ண கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு நீங்கள் வாய்ஸ் நோட்டாக கூட அனுப்பலாம். ஸோ அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.